தற்பொழுது திருமஞ்சனப்பொடி அபிஷேகமானது விநாயகர் பெருமானுக்கு நடைபெற்று வருகிறது. முதல் அபிஷேகமாக தற்பொழுது முதல் அபிஷேகமாக திருமஞ்சனப்பொடி அபிஷேகமானது விநாயகர் பெருமானுக்கு செய்யப்பட்டு வருகிறது. தற்பொழுது மஞ்சள் பொடி அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது மஞ்சள் பொடி அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது மஞ்சள் பொடி அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. அடுத்த அபிஷேகம் அரிசி மாவு அபிஷேகம் நடைபெற இருக்கிறது என்பதை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தற்பொழுது அரிசி மாவு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. மொத்தம் 26 வகையான அபிஷேகங்கள் நடைபெற இருக்கிறது. தற்பொழுது அரிசி மாவு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது.
அடுத்ததாக பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. அடுத்த அபிஷேகம் தற்பொழுது பஞ்சாமிர்த அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. விநாயகப் பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. அடுத்ததாக தேன் அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. நான்காவது அபிஷேகமாக தேன் அபிஷேகம், ஐந்தாவது அபிஷேகமாக தேன் அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. யாருக்கு? எனக்கு. தற்பொழுது தேன் அபிஷேகமானது விநாயகர் பெருமானுக்கு செய்யப்படுகிறது. தற்பொழுது தேன் அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. தற்பொழுது விநாயகர் பெருமானுக்கு தேன் அபிஷேகமானது செய்யப்பட்டிருக்கிறது. தேன் அபிஷேகம் விநாயகர் பெருமானுக்கு செய்யப்பட்டு வருகிறது. தற்பொழுது தேன் அபிஷேகம். அடுத்ததாக ஆறாம் அபிஷேகமாக நெய் அபிஷேகம். அடுத்ததாக ஆறாவது அபிஷேகமாக நெய் அபிஷேகம் விநாயகர் பெருமானுக்கு நடைபெறுகிறது. தற்பொழுது நெய் அபிஷேகமானது விநாயகர் பெருமானுக்கு செய்யப்பட்டு வருகிறது. தற்பொழுது நெய் அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது.
ஏழாவது அபிஷேகமாக தற்போது விநாயகர் பெருமானுக்கு பால் அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. ஏழாவது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. ஏழாவது அபிஷேகமாக தற்பொழுது விநாயகர் பெருமானுக்கு பாலால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. தற்பொழுது விநாயகர் பெருமானுக்கு பாலபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது பாலபிஷேகமானது விநாயகர் பெருமானுக்கு நடைபெற்று வருகிறது. விநாயகர் பெருமானுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்று வருகிறது. விநாயகர் பெருமானுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்று வருகிறது. தற்பொழுது பாலாபிஷேகமானது நடைபெற்று வருகிறது.
தயிர் அபிஷேகமானது செய்யப்பட வருகிறது. எட்டாவது அபிஷேகமாக தயிர் அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. தற்பொழுது தயிர் அபிஷேகமானது செய்யப்பட்டு வருகிறது. விநாயகர் பெருமானுக்கு தயிரால் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. எட்டாவது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு தயிர் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. விநாயகர் பெருமானுக்கு எட்டாவது அபிஷேகமாக தயிரால் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. அடுத்த அபிஷேகமாக பஞ்சகாவி அபிஷேகம், அதாவது வாசனை திரவியங்கள், விநாயகருக்கு பிடித்த வாசனை திரவியங்களை வைத்து பஞ்சகாவியங்களை வைத்து அபிஷேகம் செய்யப்படுகிறது. தற்பொழுது பஞ்சகாவிய அபிஷேகமானது விநாயகர் பெருமானுக்கு நடைபெற்று வருகிறது. வாசனை திரவியங்கள் அடங்கிய பஞ்சகாவியங்கள் அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. அத்தாறு, ஜவ்வாது போன்ற வாசனை திரவியங்கள், விநாயகருக்கு உகந்த வாசனை திரவியங்களை வைத்து அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. ஒன்பதாவது அபிஷேகமாக பஞ்சகாவிய அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. அடுத்த அபிஷேகம் 10வது அபிஷேகம் ஆப்பிள் அபிஷேகம். 10வது அபிஷேகமாக தற்பொழுது விநாயகர் பெருமானுக்கு ஆப்பிள் அபிஷேகமானது செய்யப்படுகிறது. தற்பொழுது ஆப்பிள் அபிஷேகமானது விநாயகர் பெருமானுக்கு செய்யப்படுகிறது.
தற்பொழுது ஆப்பிள் அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. அடுத்து 11வது அபிஷேகமாக ஆரஞ்சு அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. விநாயகர் பெருமானுக்கு ஆரஞ்சு சாரால் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. 11வது அபிஷேகம் ஆரஞ்சு அபிஷேகம். தற்பொழுது ஆரஞ்சு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. அடுத்து 12வது அபிஷேகமாக சாத்துக்கட்டி அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. 12வது அபிஷேகமாக சாத்துக்கட்டி அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. தற்பொழுது சாத்துக்கட்டி அபிஷேகமானது 12வது அபிஷேகமாக நடைபெற்று வருகிறது. சாத்துக்கட்டி அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. சாத்துக்குடி சாறு அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. 12வது அபிஷேகமாக. 12வது அபிஷேகமாக சாத்துக்குடி அபிஷேகம். 13வது அபிஷேகமாக திராட்சை அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. 13வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு திராட்சை அபிஷேகம். 13வது அபிஷேகமாக திராட்சை அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. 13வது அபிஷேகமாக திராட்சை அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. அடுத்ததாக 14வது அபிஷேகமாக மாதுளை அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. 14வது அபிஷேகமாக தற்பொழுது மாதுளம்பழத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது விநாயகர் பெருமானுக்கு. 14வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு மாதுளை பழம் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. 14வது அபிஷேகமாக தற்பொழுது மாதுளம்பழம் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. 15வது அபிஷேகமாக மாம்பழம் அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. 15வது அபிஷேகமாக மாம்பழம். தற்பொழுது மாம்பழத்தால் முக்கனியில் ஒன்றான மாம்பழத்தால் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. தற்பொழுது மாங்கனியால் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. மாம்பழத்தால் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது.
16வதாக பைனாப்பிள் அபிஷேகம் செய்யப்படுகிறது. 16வதாக அன்னாச்சி பழம் அபிஷேகம் செய்யப்படுகிறது. தற்பொழுது 16வது அபிஷேகமாக அன்னாச்சி பழ அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. 16வது அபிஷேகம் அன்னாச்சி பழ அபிஷேகம். விநாயகர் பெருமானுக்கு அன்னாச்சி பழத்தால் 16வது அபிஷேகம் செய்யப்படுகிறது. 16வது அபிஷேகமாக தற்பொழுது அன்னாச்சி பழ அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. அருகம்புல் பொடியானது அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. 17வது அபிஷேகமாக அருகம்புல் பொடி அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. தற்பொழுது 17வது அபிஷேகமாக அருகம்புல் பொடியானது அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. அருகம்புல் பொடி அபிஷேகம். தற்பொழுது 17வது அபிஷேகமாக அருகம்புல் பொடி அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. அருகம்புல் பொடி அபிஷேகம் 17வது அபிஷேகமாக நடைபெற்று வருகிறது. அருகம்புல் பொடி 17வது அபிஷேகமாக நடைபெற்று வருகிறது. 18வது அபிஷேகமாக சர்க்கரை நீர் அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. 18வது அபிஷேகமாக சர்க்கரை நீர், 18வது அபிஷேகமாக சர்க்கரை நீர் அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. விநாயகர் பெருமானுக்கு 18வது அபிஷேகமாக சர்க்கரை நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. 18வது அபிஷேகமாக சர்க்கரை நீர் அபிஷேகம் தற்போது செய்யப்பட்டு வருகிறது. 18வது அபிஷேகம் சர்க்கரை நீர் அபிஷேகம். தற்பொழுது சர்க்கரை நீர் அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. 18வது அபிஷேகம். 19வது அபிஷேகமாக வேலம் கரும்பு அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. 19வது அபிஷேகமாக வேலம் கரும்பு சாறு அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. 19வது அபிஷேகமாக வேலஞ்சாறு கரும்பு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. 19வது அபிஷேகமாக கரும்பு சாறு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. 19வது அபிஷேகமாக தற்பொழுது கரும்பு சாறு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது.
20வது அபிஷேகமாக இளநீர் அபிஷேகம் செய்யப்பட்டு இருக்கிறது. 20வது அபிஷேகமாக இளநீர் அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. 20வது அபிஷேகம் தற்பொழுது இளநீர் அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. நோய் நொடிகளை போக்கக்கூடிய இளநீர் அபிஷேகமானது தற்பொழுது விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. தற்பொழுது 20வது அபிஷேகமாக இளநீர் அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. அபிஷேகமாக விபூதி அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. 21வது அபிஷேகமாக விபூதி அபிஷேகம். தற்பொழுது விபூதி அபிஷேகமானது விநாயகர் பெருமானுக்கு நடைபெற்று வருகிறது. 21வது வகையான அபிஷேகம் விபூதி அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. 21வது அபிஷேகமாக தற்பொழுது விபூதி அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. 22வது அபிஷேகமாக, 21வது அபிஷேகமாக விபூதி அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. 22வது அபிஷேகமாக சந்தன அபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. 22வது அபிஷேகமாக தற்பொழுது சந்தன அபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. 22வது அபிஷேகமாக சந்தன அபிஷேகம். 22 அபிஷேகமாக சந்தன அபிஷேகம் தற்போது விநாயகர் பெருமானுக்கு நடைபெற்று வருகிறது. 22வது அபிஷேகமாக தற்பொழுது சந்தன அபிஷேகம், சந்தனத்தால் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. 22வது அபிஷேகம், 22வது அபிஷேகமாக தற்பொழுது விநாயகர் பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. 22வது அபிஷேகமாக சந்தன அபிஷேகம். 23வது அபிஷேகமாக பூ அபிஷேகம், மலர் அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. 23வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு மலர், 23வது அபிஷேகமாக புது அபிஷேகமாக மலர் அபிஷேகம், அரச இலை அபிஷேகம், மாதுளை இலை அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. 23வது அபிஷேகமாக தற்பொழுது விநாயகர் பெருமானுக்கு மலர் அபிஷேகம், அரச இலை அபிஷேகம், மாதுளை இலை அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. 23வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு மலர் அபிஷேகம், அரச இலை அபிஷேகம், மாதுளை இலை அரச அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய புது வகையான அபிஷேகமானது விநாயகர் பெருமானுக்கு, விநாயகருக்கு உகந்த அபிஷேகமானது 23வது அபிஷேகமாக செய்யப்பட்டு வருகிறது. எங்கேயும் பார்க்க முடியாத அபிஷேகம் இது. எந்த கோயிலிலும் பார்க்க முடியாத அபிஷேகம் நமது கோயிலில் புதிதாக உருவாக்கப்பட்டு வருகிறது.
23வது அபிஷேகம் மலர், அரச இலை, அருகம்புல் மற்றும் மாதுளை இலை அபிஷேகமானது விநாயகர் பெருமானுக்கு சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகிறது. 23வது அபிஷேகம் மலர் அபிஷேகம். அடுத்ததாக 25வது அபிஷேகமாக, 25வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு சொர்ணாபிஷேகம். நாணயங்களை கொண்டு, தங்க நகைகளை கொண்டு விநாயகர் பெருமானுக்கு 24வது அபிஷேகமாக, 24வது அபிஷேகமாக, 24வது அபிஷேகமாக சொர்ணாபிஷேகம். தங்க ஆபரணங்கள், சில்லறை காசுகள் கொண்டு தற்பொழுது விநாயகர் பெருமானுக்கு சொர்ணாபிஷேகமானது செய்யப்பட்டு வருகிறது. சொர்ணாபிஷேகம், சில்லறை காசுகள், தங்க ஆபரணங்களை கொண்டு தற்பொழுது சொர்ணாபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. 24வது அபிஷேகமாக, 24வது அபிஷேகமாக சொர்ணாபிஷேகம் நடைபெற்று வருகிறது. தங்க ஆபரணங்கள், தங்க அணிகலன்களை கொண்டு 24வது அபிஷேகமாக சொர்ணாபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. 24வது அபிஷேகம் சொர்ணாபிஷேகம். தங்க நகைகள், சில்லறை காசுகளை கொண்டு சொர்ணாபிஷேகம் நடைபெற்று வருகிறது செல்வ விநாயகருக்கு. தற்பொழுது சொர்ணாபிஷேகம். 26வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. 26வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு பன்னீரால் அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. 26வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. 26வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம். அபிஷேகமாக தற்பொழுது கங்கை தீர்த்தம் அபிஷேகம் செய்யப்படுகிறது. 26வது அபிஷேகம் கங்கை தீர்த்த அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. 26வது அபிஷேகமாக கங்கை தீர்த்தம். 26வது கங்கை தீர்த்த அபிஷேகம். 26வது அபிஷேகமாக கங்கை தீர்த்த அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது.
27வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. 27வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. 27வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம். 27 வகையான அபிஷேகங்கள் விநாயகர் பெருமானுக்கு நடைபெற்று முடிந்தது. 27வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. தற்பொழுது பன்னீர் அபிஷேகமானது விநாயகர் பெருமானுக்கு நடைபெற்று வருகிறது. இறுதி அபிஷேகமாக ஒன்னில் தொடங்கி 27 வகையான அபிஷேகங்கள் விநாயகர் பெருமானுக்கு தற்போது செய்யப்பட்டு இறுதியாக பன்னீர் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. 27வது அபிஷேகமாக விநாயகர் பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகமானது செய்யப்பட்டு அபிஷேக தீபாரணையானது ஏழுமுக தீபாரணையானது தற்பொழுது காமிக்கப்பட்டு வருகிறது. திருமணந்தபுடியில் தொடங்கி 27வது அபிஷேகமாக பன்னீர் அபிஷேகத்தோடு விநாயகர் சதுர்த்தி சிறப்பு அபிஷேக ஆராதனை தீபாரணையோடு.